November 14th அப்புறம் இன்னும் நிறைய பேசுவேன். There's a lot more to speak because he's one of the finest people I've met and found in my life. And அவர் வந்து எவ்வளவு ஆத்தென்டிக் ஆன ஆள்னா, இந்த படத்துல he wanted ஒரு புதுமுகம், நியூ ஹீரோயின். சரி ஓகேடா, கேரக்டர் ஓகே, புதுமுகம் வந்து ரெகுலராக வந்து you can just டைம்ல வந்து.
ஆனால் தமிழ் மக்களுக்கு I think இதை விட ஒரு மெமரபுளான ஒரு இன்ட்ரொடக்ஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். I think இந்த ஒரு படத்துலேயே நீங்கள் எல்லாம் you take to your hearts and Kumari அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே. படத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா Rana மச்சான் மச்சான் சீஃப் ப்ரோ இப்படி தான் இருப்போம். அதுவும் சின்ன வயசுலேருந்து I think நாங்கள் முதல் வாட்டி சந்திக்கிறதே நான் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நம்ம கொடைக்கானல் ஊட்டியில் சந்தித்தோம். அப்போவே எனக்கு தெரியும், அப்போவே நல்லா ஹைட்டாக இருப்பார். தென் என்னை விட I think முதல்ல he came into the industry. So நான் முதல்ல அந்த I think stories of shoot இதெல்லாம் நான் அவர்கிட்ட கேட்டு இருப்பேன். தென் மெதுவாக நான் வந்தேன். என்னோட முதல் தமிழ் படம் வாய்மொழி பேசுவோம் அவரோட ஆடியோ லான்ச் இங்கே தான் சத்யம் தியேட்டர் தான் நடந்தது. அதுக்கு அவர் தான் சீஃப் கெஸ்ட். இப்போ நாங்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம், சேர்ந்து ஒரு படத்தில் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம், நடிச்சிருக்கோம், திரும்ப இங்கே வந்திருக்கோம். இந்த பர்டிகுலர் ஸ்க்ரீன் கட்டுறதுல எனக்கு ஓர்மை, இந்த லைட்டை நான் முதல் வாட்டி பார்த்ததுல எனக்கு ஸ்கூல் டைம்ல ஓர்மை இருக்கு, இல்லை ஞாபகம் இருக்கும். ஸோ கம்மிங் here இப்போ என் படம் நம்மளோட படத்தோட போஸ்ட்லாம் பார்க்கும்போது அது ஒரு வேற த்ரில். பட் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் இந்த டிலேஸை பற்றி நாங்கள் எல்லாம் கிண்டல் பண்ணுறோம், சரிதான். பட் ஆனால் அவ்வளோ பேஷனட்டாக சினிமாவை பேக் பண்ணுற I think not just Rana, Suresh sir, அந்த ஃபேமிலி அப்படிதான். அந்த ஸ்கிரிப்ட் அது ஒரு அவ்வளோ பர்ஃபெக்டாக வராமல் நம்ம எப்படி ஷூட்டு போகிறது தான் அவங்களோட I think belief. So அதுக்காக I think அது நிறைய உழைச்சிருக்கும். And it's not a simple story. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் இது எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணணும். ஏன்னா இது எவ்வளோ டீட்டெயிலாக வேணால் சொல்லலாம், அவ்வளோ டீட்டெயிலாக அவர் எழுதுவார். செல்வாவை எடிட் பண்ணுறது தான் கஷ்டம், படம் எடிட் பண்ணுறது அதோட பெட்டர்னு நினைக்கிறேன், அதோட ஈஸியாக நினைக்கிறேன். ஏன்னா அவர் இப்போ எவ்வளோ நேரம் எழுதுவார். So chief, I think you and me always, நாங்கள் ரெண்டு பேருமே நாங்கள் வாழ்கிற நாங்கள் லைஃப்ஸ், எங்களோட சினிமா கரியர்ஸ் எல்லாம் இப்போவுமே ஏய், இது கனவா நிஜமாவா? அப்படிதான் இருக்கும் இல்லையா? எனக்கு எப்பவுமே, நான் எப்பவுமே இங்கே நிற்கிறேன், எனக்கு இப்போ இது நான் கனவை பார்க்குறேன்னா இது ஆக்சுவலாக நடக்குதா? நான் நடிகர் ஆகிட்டேன்னா, நான் இந்த மாதிரி படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னா, இது எல்லாமே ஒரு I think unbelievable dream that's come true. And இப்போ now we are in a place where எங்களுக்கு படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதில் ப்ரொடக்ஷன்னா எல்லாரும் I think முதல்ல நீ மீன் ஜென்ரலி பீப்புள் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த நம்பர்ஸ் தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த படம் வந்துச்சு, இவ்வளோ இவ்வளோ ப்ராஃபிட்டாக இருக்கும், நீங்கள் அவ்வளோ பணம் போட்டீங்க, இவ்வளோ ப்ராஃபிட் நீங்கள் எடுத்துட்டு போனீங்க. பட் அதை விட I think what நாம எல்லாம் ப்ரொடக்ஷன் என்ன என்ஜாய் பண்ணுறோம்னா, எப்படி இந்த படம் அந்த படம் டிசர்வ் பண்ணுற மாதிரி எப்படி மக்கள்கிட்ட நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக, விஷுவலாக, ஒரு எக்ஸ்ட்ராவகன்ஸ் மாதிரி நம்ம எப்படி காட்ட முடியும், அதுக்கு யாரெல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒரு டீமை பில்ட் பண்ண முடியும், எந்த பெஸ்ட் டேலண்ட்ஸை கொண்டு வர முடியும், என்ன போஸ்ட், என்ன ப்ரீ ப்ரொடக்ஷன், அதுக்கு எவ்வளோ டைம், எப்படி இருந்து எவ்வளோ டிஸ்கஸ் பண்ணி, அந்த ஒரு creative process I think is the most rewarding, the most exciting part of producing. I think நாங்கள் ரெண்டு பேரும் அது சேர்ந்து எவ்வளோ சண்டை போட்டாலும் the final கோல், ஏய் படம் சூப்பராக இருக்கணும்டா, அதுக்காக நம்ம என்ன பண்ணாலும் ஓகே, எவ்வளோ டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் எந்த பையர் என்ன சொன்னாலும் இதெல்லாம் கண்டுக்கவே வேணாம், நம்ம படம் பெஸ்ட்டாக பண்ணுவோம், அவ்வளோதான். ஸோ அதுக்கு என் கூடவே இருந்து I think எங்களோட ஒரு பாண்ட் இப்போது, I think we can finish each other sentences, we can finish each other's thoughts. ஏய் மச்சான் இப்படி பண்ணா எப்படி இருக்கும், ஏய் நீ பண்ணு மச்சான். இது நாங்கள் I don't think we ever disagree on something. I think நான் மனசுல ஏதாவது கொஞ்சம் யோசிச்சா கூட அப்படியே அவர் சொல்லிடுவார். ஒரு ப்ராப்ளம் இருந்தால் இது எப்படி சால்வ் பண்ண, எப்படி நான் சொல்யூஷனை மனசில் பார்த்தா இம்மீடியட்டாக அவரே சொல்லிடுவார். So I think we work like a yin and yang. கூட இருந்த ஜோம், பிரசாந்த், I think நிறைய திட்டு வாங்குறதால அவங்க தான். ஏன்னா எங்களுக்கு ரெண்டு பேருக்கு எனக்கு என்ன ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் நான் அவனை தான் திட்டுவேன், ஜோமா தான் திட்டுவேன். Same way I think for Rana, என்ன பிரச்சனை தான் பிரசாந்த் தான் திட்டுவேன். But I think you guys are the silent, the warriors behind the scenes. You are the glue that sticks everybody in the team. So thank you, boys. Without you, we can't do this. Couldn't have done this. Anthony sir, it's been an absolute joy. Like he said, I think beginning shoot the first 2 weeks he came to set and he just came and stood above me like this. I was like, யார் இது? அவர் எதுவும் சந்திச்சதில்லை. And he's like, I'm Anthony. I was like, I'm the editor of the film. I was like, oh, sorry. <laughs> அப்படி இருந்தது. பட் நீங்க இவ்வளோ, I think இவ்வளோ பேசி நான் கூட ஃபர்ஸ்ட் டைம் தான் இப்போ தான் பார்க்குறேன். சும்மா தான் பேசுனீங்க, இன்னும் நிறைய I think பேசணும் நீங்கள். ராமலிங்கம் சார், எனக்கு ஏன் பீரியட் ஃபிலிம்ஸ் பிடிக்கும்னா, இது எனக்கு எப்போவுமே இது ஒரு டைம் ட்ராவல் மாதிரி, ஏதோ நம்ம பேக் டு ஃபியூச்சர் படம் பார்க்குற மாதிரி, ஏதோ ஒரு டைம் மிஷினில் ஏறி எனக்கு போகிற அதே ஒரு excitement. So people like Ramalingam sir help us build that world. அந்த வேர்ல்டில் நம்ம I think கால் வச்ச உடனே I'm transported back in time. அப்படி அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி, ஏன்னா இந்த படத்தில் நிறைய செட்ஸ் தான், செட் ஒர்க் தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் நம்ம செட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போஸ்டரில் கூட அந்த செட்டோட எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதை வச்சு தான் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. So Ramalingam sir, I think நீங்கள் கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பீரியட் ரீக்ரியேட் பண்ணுறதுல ரொம்ப ஆசையாக பண்ணியிருக்காரு. ஸோ அது கூட நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. டேனி நம்மளோட டிஓபி is என் கூட மகாநடி பண்ணியிருக்காரு, Rana சார் கூட விராட் படம் பண்ணியிருக்காரு. Is a amazing visionary. இந்த மாதிரி ஒரு period film I think envision பண்ணுறதுல is brilliant. Music, we had Janu with amazing melodies, and now Jakes is also coming. இப்போ கூட I think we are just making the film better. நம்ம ஏதோ குக் பண்ணும்போது அந்த லாஸ்ட் ஃபியூ ஸ்பைசஸ், ஏதோ ஒரு அம்மா பண்ணுற மாதிரி கொஞ்சம் சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் நம்ம கிட்ட சொல்லாமல் அவங்க போடுற மாதிரி இப்போவுமே எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு தான் இருக்கும். பட் எனக்கு பெரிய ஆசை என்னென்னா, இந்த படம் வைடராக மக்கள் எல்லா இடத்துலையும் எல்லா இண்டஸ்ட்ரீஸும் பார்க்கணும். ஏன்னா நம்ம அவ்வளோ I think நேர்மையாக ஒரு கதை சொல்லியிருக்கோம். இது ஒரு ஆர்ட் படமாக நீங்கள் யோசிக்கக்கூடாது. It's very commercial film. நிறைய ட்ராமா இருக்குது. I think ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஒரு நைஸ் என்கேஜிங் ட்ராமா பார்த்துட்டு. ஸோ I think அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும். It has great music. I think the cast is phenomenal. Even அவ்வளோ சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. இது ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மெமரபிளான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். I think November 14 நீங்கள்லாம் பார்த்துட்டு நாங்கள் எல்லாம் அவ்வளோ I think waiting உங்களோட ஃபீட்பேக்காக. ஸோ எனக்கு எப்போவுமே இங்கே ஒரு இடம் கொடுத்ததில் தமிழ் மக்களுக்கும் இங்கே இருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் from the bottom my heart எனக்கு அவ்வளோ கிராட்டிடியூட். நான் எப்போவுமே சொல்லுவேன், இங்கே நம்ம ப்ரெஸ் கிட்ட படம் காமிச்சா போகிறோம், அவங்க பிடிச்சிருந்தா அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க படம். ஸோ டெஃபினட்டாக ப்ரெஸ் ஸ்க்ரீனிங் இருக்குது. So I'm praying that as always நம்ம ப்ரெஸ் சப்போர்ட் இருக்கும் படத்துக்கு. ஸோ அப்போ November 14. Thank you very much.